இந்தித் திணிப்புக்கு எதிராக தம் இன்னுயிரை ஈந்து தமிழ் மொழியின் உரிமை காத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் விதமாக நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு K S Moorthy அவர்களின் தலைமையில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
வரலாற்றை தெரிந்து கொண்டால்தான் இந்த இயக்கத்தின் மீது ஒரு பற்று வரும். எத்தனையோ பேர் வர்றாங்க, மாயையை காட்டுறாங்க, ஏமாற்ற நினைக்கிறாங்க, அதை நம்பி போகிறாங்க. ஆனால் இந்த மொழியையும் இந்த மண்ணையும் காப்பாற்றக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் தலைவர் பெரியாருக்கு பின்னாலே, அண்ணாவுக்கு பின்னாலே, தலைவர் கலைஞருக்கு பின்னாலே தளபதி அவர்கள் இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். தளபதிக்கு பின்னாலே நம்முடைய சின்னவர் துணை முதல்வர் இளைஞருடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் உதயநிதி அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். பேசுவோம், ஆயிரம் பேசுவோம், ஆயிரம் விதமாக கருத்துக்களை சொல்லுவான். திமுகவை அழிப்பதற்காக டெல்லியிலிருந்து அமித்ஷா மோடி இங்கே வர்றான். எப்படியாவது ஆட்சியிலிருந்து இந்த இயக்கத்தை இறக்கிவிட வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. அதுக்கு இந்த அதிமுக வேலை போயிடுச்சு. மொழியை காப்பாற்றணும், இனத்தை காப்பாற்றணும், நாட்டை காப்பாற்றணும் எண்ணம் இல்லாமல் இதை கொண்டே பிஜேபி அடமானம் வச்சுட்டாங்க. அதை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் இளைஞர்கள் அத்தனை பேரும் வரலாறை தெரிந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் தளபதி அவர்கள் எந்த அளவுக்கு இந்த மண்ணையும் தமிழையும் நேசிக்கிறார், இந்த மண்ணையும் தமிழையும் நேசித்தால்தான் நாடு உருப்படும், மக்கள் தெளிவாக இருப்பார் என்று ஐந்தாண்டு காலம் முடியப் போகிறது. சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அதை வழிவழியக்கூடிய வகையிலே நாமெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு உற்ற தோழர்களாக இருந்து வரக்கூடிய தேர்தலேயும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும். சொல்வது போல வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்கிற அடிப்படையில் இந்த வீர வணக்க நாளிலே சபதம் ஏற்று இந்த மொழியையும் இனத்தையும் பெரியாரும் அண்ணாவும் கலைஞர் கண்ட கனவுகளை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்பயுமே தலைவர் சொல்கிற போல தமிழ்நாடு என்றைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படிங்கிற மாதிரி தலைவருடைய குரலை வலுப்படுத்த வேண்டும். இங்கே ஓங்கி ஒலிக்கின்ற குரல் அங்கே ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய டெல்லியில் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபி அரசாங்கத்துக்கு கேட்க வேண்டும். அதற்கெல்லாம் நாம் நம் முன்னோர்கள் சென்ற தியாகத்தை எண்ணி பார்த்து இந்த மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்தில் அனைவரும் சபதம் ஏற்போம். தலைவர் சொன்னது போல இருநூறு தொகுதிக்கு மேல் நாம் வெற்றி பெற்று என்னைக்குமே தமிழ்நாடு இது பெரியார் மண், இது திராவிட மண் என்பதை நிரூபிப்பதற்கான கூட்டம்.
நாங்கள் திமுக காரர்கள் இதோ வந்திருக்கிறத இளைஞர் படை என்ன சோக்கு காட்டி கூட்டம் இந்த கூட்டம் என்று நிற்கிறீர்களா? உயிர் முக்கியமா தமிழ் முக்கியமா என்று கேட்டால் என் உயிரை எடுத்துக்கொள், உயிரன் மயிருக்கு சமம். துப்பாக்கி தோட்டாக்களுக்கு மட்டுமல்ல பீரங்கி குண்டுகளுக்கும் மார்பு காட்டுகிற கூட்டம் இந்த மாணவர் அணி கூட்டம். இப்ப மும்மொழி கொள்கை நீ ஏத்துக்கிட்டா மட்டும்தான் உனக்கு நிதி தருவோன்னு சொல்றப்ப முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னாரு?
நீ ஆயிரம் கோடி ரூபாய்க்காக என் தமிழனை நீ அடமானம் கேட்டால் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் என் தமிழனின் தன்மானத்தை அடமானம் வைக்க மாட்டேன் என்று சொன்ன ஒரே தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
தமிழகம் முழுவதும் போராட்டம் ஆரம்பித்து விட்டது. தலைவர் கலைஞர் அவர்கள் கடற்கரையிலே நின்று கொண்டு மிகப்பெரிய கழகத்தினுடைய தூண்களோடு, கழக உறுப்பினர்களோடு, மக்களோடு அரசியல் சட்டத்தின் பதினேழாவது பிரிவை எரிக்கிறார் தலைவர் கலைஞர். தமிழகம் முழுவதும் பற்றி எரிகிறது. அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஏற்பட்டது என்று நாம் இப்பொழுது சொல்லுகிறோம் என்றால் அதற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர்கள் மாணவர்கள் நடத்திய போராட்டம்.
இந்த திருச்செங்கோடு எந்த அளவுக்கு வசந்து நிக்குதுன்னு பாருங்களேன். உலகம் முழுக்க இன்னைக்கு திருச்செங்கோட்டில இருந்து போயிருக்காங்க. இதே ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் கற்பனை பண்ணி பார்க்கிறேன், சாதாரண மேட்டுக்காடு, வானம் பார்த்த பூமி. ஆனா இன்னைக்கு இந்த ஐம்பது ஆண்டுகள்ல இந்த திருச்செங்கோடு எவ்வளவு பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கு. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறதுன்னா இருந்துச்சு, பஞ்சம் பட்டினின்னு இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு மொழி இருந்துச்சா, கல்வி இருந்துச்சா? ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கமே, இந்த வளர்ச்சி எப்படி சாத்தியமாச்சு? சிந்திக்க வேண்டாமா? இந்த தமிழ் மொழி இருந்ததுனால தான் தமிழையே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே ஹிந்தியை கத்திருந்தோம்னு சொல்லி சொன்னா, அன்னைக்கு அவன் ஹிந்தியை புகுத்தி இருந்தான்னு சொல்லி சொன்னா, நாமளும் பானிபூரி வித்திருப்போம், பாக்கு போட்டு துப்பிக்கிட்டு இருந்திருப்போம்.